அனைவருக்கும் வணக்கங்க. இது நம்ம Our Life Matrimony. இன்றைக்கி நம்ம எந்த பதிவு பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, போயரில் இருக்கிற செவ்வாய் தோசை பெண்கள் வரன்கள் தான் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக பெயர் திலகவதி, படிப்பு பிகாம் சிஏ முடிச்சிருக்காங்க. டேலியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் பன்னெண்டாயிரம். பிறந்த தேதி இருபத்தி மூணு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது, நேரம் அஞ்சு பதினேழு பிஎம், கிழமை வெள்ளி, ராசி கடகம், நட்சத்திரம் ஆயில்யம், லக்னம் கன்னி. இவங்க செவ்வாய் இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து ரெண்டு அண்ணா ஒரு தம்பி. அப்பா பேர் வந்து அப்புச்சாமி, அம்மா பேர் வந்து பூங்குடி. இவங்க போயரில் ஈஞ்சகுளத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து போத்தனூர். சொத்துவரம் வந்து சொந்த வீடு இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல ஃபேமிலியாக இருக்கிற மாதிரி மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் கௌசல்யா, படிப்பு எம்எஸ்சி முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி வந்து இருபத்தஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி ரெண்டு, நேரம் எட்டு இருபத்தி ஏழு ஏஎம், கிழமை சனி, ராசி கடகம், நட்சத்திரம் பூசம், லக்னம் மீனம். இவங்களுக்கு செவ்வாய் இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து அண்ணா ஒன்று, அப்பா பேர் வந்து பெரியசாமி, அம்மா பேர் வந்து விஜயலட்சுமி. இவங்க போயரில் கரும்புகுளத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து திண்டுக்கல். சொத்துவரம் வந்து சொந்த வீடு இருக்குது. விவசாய நிலம் ரெண்டு ஏக்கர் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு நல்ல வேலையில் இருக்கிற மாதிரி மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ஜி சர்மிளா, படிப்பு பிஎஸ்சி பிடெக் முடிச்சிருக்காங்க. இப்போ ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க லேப் அசிஸ்டண்ட்டாக. மாத வருமானம் வந்து பதினஞ்சாயிரம். பிறந்த தேதி இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி ஒன்று, நேரம் பதினொன்று அஞ்சு ஏஎம், கிழமை புதன், ராசி கன்னி, நட்சத்திரம் அஸ்தம், லக்னம் துலாம். இவங்களுக்கு செவ்வாய் இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று, அக்கா ஒன்று. அக்காவுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து கணேசன், அம்மா பேர் வந்து சிவசக்தி. இவங்க போயரில் சேமாங்குளத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து வடவள்ளி. சொத்துவரம் வந்து சொந்த வீடு இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல குடும்பமாக இருக்கிற மாதிரியும் பிஇயில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற மாதிரியும் வேலையில் இருக்கிற மாதிரியும் மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் கே பிரியங்கா, படிப்பு பிஎஸ்சி சிஎஸ் முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி இருபத்தி நாலு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது, நேரம் ரெண்டு இருபத்தி மூணு ஏஎம், கிழமை திங்கள், ராசி சிம்மம், நட்சத்திரம் உத்திரம், லக்னம் மீனம். இவங்களுக்கு செவ்வாய் தோசைங்க. கூட பிறந்தவங்க வந்து அண்ணா ஒன்று, அப்பா பேர் வந்து கன்னியப்பன், அம்மா பேர் வந்து பேச்சியம்மாள். இவங்க போயரில் ஆலாங்குளத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து திருப்பூர். சொத்துவரம் வந்து சொந்த வீடு இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல குடும்பமாக இருக்கிற மாதிரியும் டிகிரி முடித்த மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் சுவாதி, படிப்பு பி பயோமெடிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி வந்து ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி ஒன்று, நேரம் ரெண்டு முப்பத்தி அஞ்சு ஏஎம், கிழமை ஞாயிறு, ராசி துலாம், நட்சத்திரம் சுவாதி, லக்னம் மேசம். இவங்களுக்கு செவ்வாய் இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து அண்ணா ஒன்று, அப்பா பேர் வந்து தம்பிராஜ், அம்மா பேர் வந்து செல்வி. இவங்க போயரில் சேமாங்குளத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து கோயம்புத்தூர். சொத்துவரம் வந்து சொந்த வீடு இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்லா படிச்சிருக்கிற மாதிரியும் நல்லா வேலையில் இருக்கிற மாதிரியும் நல்ல குடும்பத்தை நல்ல குடும்பமாக இருக்கிற மணமகனையும் எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் எஸ் மோகனப்பிரியா, படிப்பு பிஇசிஇ முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி பதினேழு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு, நேரம் பன்னெண்டு முப்பது ஏஎம், கிழமை வெள்ளி, ராசி சிம்மம், நட்சத்திரம் பூரம், லக்னம் சிம்மம். இவங்களுக்கு செவ்வாய் தோசை இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று, தங்கச்சி ஒன்று. அப்பா பேர் வந்து சரவணன், அம்மா பேர் வந்து பிரபா. இவங்க போயரில் ராசி கொடுத்த சார்ந்தவங்க. ஊர் வந்து கோயம்புத்தூர்.
சொத்து வரம் வந்து சொந்த வீடு இருக்குது, காலிடம் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா டிகிரி முடித்த பிஇயில் பிஇ முடிச்சிருக்கிற மணமகன் மாதிரியும் எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் வி சக்தி தேவி, படிப்பு பிஇ எம்பிஏ எம்எஸ் பிஹெச்டி பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ ஐடியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. மாத வருமானம் எழுபத்தைந்தாயிரம். பிறந்த தேதி முப்பது மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு, நேரம் எட்டு ஐம்பது ஏஎம், கிழமை சனி, ராசி கடகம், நட்சத்திரம் ஆயில்யம், லக்னம் மேசம். இவங்க செவ்வாய் தோசைங்க. கூட பிறந்தவங்க வந்து அண்ணா ஒன்று, அண்ணாக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து வேலுமணி, அம்மா பேர் வந்து செல்வி. இவங்க போயல்ல ஈச்சங்குளத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து கோயம்புத்தூர். சொத்து வரம் வந்து சொந்த வீடு இருக்குது. வாடகை வரவு இருபத்தஞ்சாயிரம் சொல்லிக்கிறாங்க. மொத்த சொத்து மதிப்பு ரெண்டு கோடின்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா ஐடி ஃபீல்டில் ஒர்க் பண்ணுற மாதிரியும் நல்ல குடும்பமாக இருக்கிற மாதிரியும் மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ஆர் அனுதர்ஷிகா, படிப்பு பிஇ இசிஇ முடிச்சிருக்காங்க. சாஃப்ட்வேர் இன்ஜினியராக பெங்களூரில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. மாத வருமானம் எண்பதாயிரம். பிறந்த தேதி இருபத்தி மூணு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு, கிழமை புதன், ராசி துலாம், நட்சத்திரம் சுவாதி, லக்னம் மேசம். இவங்களுக்கு செவ்வாய் தோசைங்க. கூட பிறந்தவங்க வந்து தங்கச்சி ஒன்று, அப்பா பேர் வந்து ரகுநாதன், அம்மா பேர் வந்து சுமதி. இவங்க போயல்ல மலையங்கார் குலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து சேலம். சொத்துவரம் வந்து நேருன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா ஐடி ஃபீல்டில் இருக்கிற மாதிரியும் நல்ல குடும்பத்தில் இருக்கிற மாதிரியும் மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் எம் அக்ஷயா, படிப்பு பிஇ இசிஇ முடிச்சிருக்காங்க. ஐடியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க டிசிஎஸ்ல சென்னையில். மாத வருமானம் தொண்ணூறாயிரம். பிறந்த தேதி ஏழு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு, நேரம் பத்து அஞ்சு பிஎம், கிழமை செவ்வாய், ராசி ரிஷபம், நட்சத்திரம் கிருத்திகை, லக்னம் மகரம். இவனுக்கு செவ்வாய் தோசைங்க. கூட பிறந்தவங்க வந்து தங்கச்சி ஒன்று, அப்பா பேர் வந்து மாணிக்கம், அம்மா பேர் வந்து கவிதா. இவங்க போயெல்லாம் முத்தலார் குலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து நாமக்கல். சொத்துவரம் வந்து சொந்த வீடு இருக்குது, தோட்டம் ரெண்டு ஏக்கர் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா பிஇ முடிச்சிடும் ஐடி இல்லைன்னா பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிற மாதிரியும் டாக்டர் இருக்கிற மாதிரியும் மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் சி மகேஸ்வரி, படிப்பு டிப்ளமோ சிஎஸ்சி முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி ஒன்று பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று, நேரம் ஆறு முப்பது பிஎம், கிழமை செவ்வாய், ராசி மிதுனம், நட்சத்திரம் புனர்பூசணம், லக்னம் மீனம். இவங்களுக்கு செவ்வாய் தோசைங்க. கூட பிறந்தவங்க வந்து அண்ணா ஒன்று, அக்கா ஒன்று, ரெண்டு பேர்த்துக்குமே மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து சின்னையன், அம்மா பேர் வந்து காமாட்சி. இவங்க போயரில் பீட்டாழ்வார் குலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து வடலூர். சொத்துவரம் வந்து சொந்த வீடுக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா டிகிரி முடிச்சு நல்ல குடும்பத்தில் இருக்கிற மாதிரியும் மணமகனை எதிர்பார்க்குறாங்க.
இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்த மாதிரி மேலும் பல ஜாதகங்களை பார்க்கவும் இது போன்ற பல அர்த்தமுள்ள வீடியோக்களை காணவும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுங்கள். நம்ம மேற்கொண்டு பார்த்துக்கலாம். மறக்காமல் நாங்கள் போகிற வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு ஷோ ஆகும். மறக்காமல் இது எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் மூலிமா மற்றவங்களும் பயனடைஞ்சதாக இருக்கட்டும். நன்றி.